மசால் பொடி போட்ட மாதிரி அதோட பவர் இல்லை.
கொடுகு. அது வீடு இதுக்கு பால் காய்ச்சிக்க அப்படித்தானே?
பால் காய்ச்சிக்க.
இவன் அவன் பேர் என்னது?
காலியா?
காளி.
ஆ ஆ.
வச்சு கொடுத்துட்டியா? பயங்கரம்.
ஆனால் கேமரா சரியான குவாலிட்டி. இங்கே என்ன கேமரா குவாலிட்டி பாருங்க.
வேற லெவலில்.
வேறு லெவல் வினோத்தானா. இங்கே வரண்ணே கேமரா எனவே
அதைத்தானே நான் சொன்னேன் பாண்டியனா. செல்லு எவ்வளோ தெரியுமா பாலு?
சரி சரி.
5000 ரூபா பாலு. அதே இஎம்ஐயில் எடுத்துருக்கு. கேமரா காசு
என்னடா ஃப்ரெண்டு மாதம்
இந்த 7.
திருமணா.
இப்படி திருப்பு செல்ல.
ம்.
ஆ, அப்படி திருப்பு, எல்லா பேரும் உள்ள வந்துடும்.
ஆமாம். ஹாய் பூரா யூடியூப்ல.
கட்டிங் போட்டான்ல, யூடியூப் ஆரம்பிச்சு விட்ருவானே.
ஏ வினோத்து வீடியோ போடுறோம், வினோத்து வீடியோ போடுறோம்.
ஒரு ரூபா சம்பாதிக்கிறேன், வியூஸ் மட்டும் அதிகமாக வாங்குறான்.
ட்ரெண்ட் ஆகுறான், சம்பாதிக்கூடாது, ட்ரெண்ட் ஆகணும். ட்ரெண்டானா பத்தாதா? தமிழ்நாடு பூரா வினோத் யாருன்றது தெரிஞ்சால் பத்தாதா? நீ சம்பாரிச்சு என்ன கோட்டையை கட்ட போறியா?
அதுக்கு நம்மளவே எடுக்கக்கூடாதுடா பாடு. நம்மளே மாட்டிக்கிற.
ரோட்டில் போகிற வரக்குள்ள எடுத்தால் சண்டைக்கு வந்துடுவாங்கடா வினோத்.
நீ அதை மட்டும் எடு, ஃபோக்கஸ் பண்ணி போதும்.
ரோட்டில் போகிற வரக்குள்ள எடுத்து சண்டைக்கு வந்துடுவாங்க.
ஏன்னா பாண்டியனே,
நம்மளை தெரியும் இருக்குது.
அதிக நேரம் நம்ம மூஞ்சியை காட்டக்கூடாது பாடு.
ஆமாம், உன் மூஞ்சி காமிச்சு போர் அடிச்சு.
கிழக்கா அதான் அதான்டா வந்துருச்சு பாடா.
கிழக்காயெல்லாம் விற்கிறதெல்லாம் ஒரு கப்பு 30 ரூபாண்ணே
இருக்கா சீசன் கலாக்கா உள்ள இருக்கா?
இருக்கும். இந்த சீசன் வந்துச்சுன்னா இதுக்கு அடுத்த சீசனும் சூரி பழம் தான்.
எவ்வளோ கருப்பாக இருக்கு வருவே, பழுத்துருச்சு வருது.
அண்ணே இதானே கரெக்டான டைம்.
ஆ ஆ.
சூரிப்பழம் அதான் காமிக்கக்குள்ள இப்படி பாண்டியனை போலாம் போலாம் போலான்னு எடுத்து வச்சுறாரு. ஏன்னா பாண்டியனே கரெக்டான போல.
விதையே இதாக இருக்குங்க, பெருசாக இருக்கு விதை.
விதை பெருசாக இருக்குல்ல. ம்.
அதே டேஸ்ட்டே பால், அதே தான்டா பால்.
ஏய் விதை டேஸ்ட்டு, விதை இதில் பெருசாக இருக்குதே. அங்கிட்டில் முடிஞ்சு சாப்பிட்டீங்க, சிறுசாக இருக்குது விதை.
ஏங்க
எங்கள் ஊர் சைட்லலாம் பழம் மரம் மரமாக இருக்கும்.
ஆ எந்த ஊர் நீ?
திருமூர்த்தி.
திருமூர்த்தி மலையா? அங்கே எங்கடா தம்பி இருக்கா?
கோயில் இருக்கு.
இதான் பயப்படணும்.
ஆ அதானே
தம்பி வந்தா தானே ஒரு 20 லட்ச ரூபாய் தள்ளி விட்டேன் தம்பி. ஆனால் ஊற்றி 20 லட்ச ரூபா போச்சு, ஒரு செகண்டில் போச்சு காசு.
அடி வெட்டுறது தெரியும்ண்ணே, தெரியும்ண்ணே, அடி வெட்டுறது தெரியும்ண்ணே எனக்கு. ஏ காசு வேணா போயிட்டு போகணே, இன்றைக்கி நாளைக்கு
ஆ
வந்தய மீன் அதுதான் பெருசு காசடா பெருசு.
சம்பாரிச்சுக்கலாம். அதுதானே உண்மை.
அது
காசு இன்னைக்குலாம் நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாமே.
நான்லாம் ஒரு வருஷம் படுத்து கிடந்தேன் நானும் இந்த வீட்டுக்குள்ளேயே.
இல்லை, நான் அதை பற்றி எதுவுமே பெருசாக நினைக்கலாமே. அதனால இந்த வீட்டு டச்சுக்கு போகிறதே விட்டுட்டேன்.
வெளியே வந்துட்டோமா நான்லாம் சென்ட்ரிங் வேலை செய்வேனானே எனக்கே
உண்மைதானே.
நான் அவங்கள்ட்ட போய் உள்ளே இடைஞ்சல் பண்ணி நான் சம்பாதிக்கிறது அவங்க சம்பாதிக்க ஒன்றா போட்டு இடைஞ்சல் ஆரம்பிச்சிருச்சு.
தெரியாது.
விவசாயம் உங்களுக்கு, நான் வேலை பார்த்துக்குவேன். எனக்கு 1000 வேலை கிடக்கு, நான் வேலையை பார்த்துக்குவேன்.
அவ்வளோதான்,
உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என்னை தனியாக விட்டுருங்க.
அவ்வளோதானே,
5 வருஷம் டார்கெட் பண்ணியிருக்கேன்,
கொடுண்ணே வேகட்ட
ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் வேணும்லடா.
சிறப்பாக செய்யணும். இல்லாட்டி
சைடிஷா.
எந்த வேகாட்டி திங்க மாட்டியா?
உண்மைதானே. ஏதாவது ஒரு டார்கெட்டோட தானே மூவ் பண்ணணும்.
ஆமாம் 5 வருஷம்
நம்ம சும்மாவே இருந்தால் லைஃப் வெட்டியாக போயிடும். ஏன்னா ஏதோ ஒரு டார்கெட் இருக்கணும் லைஃப்பில்.
சப்போர்ட் பண்ணுறதுக்குள்ள ஆள் கொள்ள பேர் இருக்காங்க தம்பி. நான் தான் யூஸ் பண்ணாமல் இருக்கேன்.
நானே முடிஞ்சு போச்சுண்ணே வண்டினே.
இல்லை வேணாம், வேற நான் அடிச்சுக்கிறேன்.
இல்லாட்டி இவ்வளோ காசு சடனாக வந்து நம்ம செலவழிக்க முடியாது. உயிர் ஒரு நம்ம கிடந்தப்ப உயிரோடு இருக்கப்ப நம்மளை யோசிப்பாங்க.
உண்மைதானே.
செத்துட்டோமா அவனை 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் 3வது வருஷத்தில் மறந்துடுவாங்க நம்மளை.
மறந்துடுவார். உண்மைதானே,
5 நாளே மறந்துடுவாங்கண்ணே.
மறந்த இல்லை, ஒரு சில பேர் நம்ம கூட நட்பாக பழகுனதெல்லாம் வந்து என்றைக்கா இருந்தாலும் யோசிப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து நம்மளை யோசிப்பாங்க. அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரமாக மறக்க மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயத்தையும் கரெக்டான முறையில் பழகுனவன் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம்
அவன் அவன் நட்பை என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் அவன் ஒரு நேரம் சாப்பிட்றப்ப கூட யோசிப்பான்.
போதும், அந்த தீ மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
உண்மைதானே.
என்றைக்கா இருந்தாலும் யோசிப்பான் அவன்.
வேணாம், தீ மட்டும் அப்படியே இருக்கட்டும். அப்படியே
இறக்கிடலாமா அதை?
அப்படியே அப்படியே வந்துட்டு போகுது போல. இது வச்சு அடிக்கலாம்.
ஆமாம், இன்னும் லைட்டாக தண்ணி வேணாலும் ஊற்றி விடுவாமா, இஞ்சிக்கிறோமா, திருமலை பிடிச்சிக்கிறோம்.
அது கொஞ்சம் நேரம் வேகட்டும், உருளைக்கிழங்கு வேக.
சட்டி பிடிச்சின்னு கருகுன வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும்.
போ போ போ.
அவ்வளோ
ஒரு ரெண்டு கிண்டி விடுவேன்.
அப்படியே அந்த தண்ணி சுண்டிச்சு அது அதுக்குள்ளேயே வந்துடுறது.
ஃபோன் அடிக்குதுண்ணே. நோ ஃபோன் அடிக்குது. அங்கே வச்சிருக்கியாண்ணே ஃபோனை?
நம்ம சமையல் பண்ணுற கரண்டியை ஊறாமே ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும்.
வேற
ஏன் வந்து கரண்டியிலே இருக்காது. நம்ம பூரா குச்சிதே கரண்டி,
எங்கே போனாலும் குச்சி தான்டா பாரு.
எங்கே வேணாலும் குச்சிதே கரண்டி. ஃப்ளைட் பாருங்க, ஃப்ளைட்.
ஒன்று சொல்லுங்க தம்பி.
முழுவதும் மேலே தூக்கி காமிச்சிருக்கேன்.
இதை காமிச்சுன்னா வியூஸ் பயங்கரமாக போகும். ஊற்றி அடி, நீ ஊற்றி
அதே கரெக்டாக காமி.
இல்லை தம்பி, அக்கௌண்ட்டில் காசு இல்லை தம்பி.
அடிக்கிறதை காமிக்கிறேன். அடுத்து
அடுத்து கரெக்டாக பாருங்க.
ஆ
ரெண்டு உப்பு போட்டு விடலாமா?
போதும் அண்ணே, உரப்பாது.
இல்லை, நீ அவர் பாண்டி மாமனுக்கே கூப்பிட்டு பேசுவே, காசு அவர்கிட்ட தான் இருக்கு.
சாப்பிட்டு பாருண்ணே, உனக்கு தெரியாதானே.
அவர் நீங்கள் போட்டுருங்க.
சாப்பாடு இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கு.
மேசம் எத்தனை மேசம் போட்டுருங்களோ அதுக்கு அவர் காசு அனுப்பிச்சி விட்ருங்க.
சாப்பாடு இல்லாதனால
அவர் அக்கௌண்ட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருங்க, எனக்கு வேணாம்.
என்னடா ரொம்ப அடிச்சு விட்றியா? ஆமாடா,
அதை கூட நான் அடிச்சுக்கிட்டா.
இல்லை தம்பி, அவர் இன்னைக்கு மேசம்
ஆமாம்,
அப்போ
அவர் மேசம்
அப்படிதான் உனக்கு உருப்படி ஆகும்.
எனக்கு ஒரு ஸ்மால் தரணும்.
தம்பி.
இதில்
இல்லை, நான் வீட்டுக்கு அவனுக்கு
எத்தனை பேர் விளாட்றீங்க?
ஸ்மால் மட்டும் கொடுண்ணே வண்டிண்ணே. அடித்து மாற்றி விடு.
ஆ 4 டேபிளுக்கு 4000 ரூபா கொடுத்துருங்க தம்பி. நான் அவனை அனுப்பிச்சி விட்றேன், இப்போ வருவாங்க.
ஏன்னா குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்னு சொல்கிறாங்கல்ல.
லைட்டாக
ஆ சரி தம்பி.
அது எனக்கு
அவர் பாண்டி மாமனை கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க.
சும்மா இல்லையா?
இதை அடிச்சு
ஆ சரி.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்று, லைட்டாக கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ஊற்று.
அதில் வருவாம்மா, கொதிக்க கொதிக்க தண்ணி உருவாயிருவாம்மா.
இல்லை, ஆ போதும்.
விட்டுருங்க அப்படியே ஒரு கலக்கு கலக்குங்க.
இவர் தான் வினோத். ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா வினோத்?
இன்றைக்கும் சமையல் தானே வந்துடுது.
என்ன சமையல்?
சிக்கன் 65.
இவர் தான் மாஸ்டர். மாஸ்டர் ஹாய் சொல்லுங்க மாஸ்டர். மாஸ்டர் இவர் தான் master bullet Pandi. Master hi சொல்லுங்க மாஸ்டர்.
பால் அப்படியே லைவ் போட்டுரு.
ஒரு ஆயுதம் சொல்லு.
இந்த வர
எப்படி கரண்டி, இந்த மாதிரி கரண்டியெல்லாம் எங்கேயும் கிடைக்காதுன்னு சொல்லி.
இது வேலையை முடிச்சு விட்டுமா?
சொல்லுங்க வினோத், நீங்கள் சொன்னீங்கன்னா அது நல்லா இருக்கும். நான் சொன்னா சிரிச்சிருவாங்க.
வேண்டாம்.
இன்னும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்று.
ஆமாம், தண்ணி வரும் அவன்.
இல்லை அப்படி சுண்டுருமியா, கொஞ்சம் ஊற்று வேக.
ஆ
அப்படியே கொதிக்கணும், அப்படியே பிடிச்சிருங்க.
ஊற்று, தண்ணி ஊற்றி விடு
நம்ம கரண்டி நல்ல கரண்டி கிடையாது, லைட்டாக.
அப்படின்னு ஒரு 4 பரோட்டா வாங்கிட்டு வந்து தான் இன்னும் ஜம்முன்னு இருந்திருக்கு.
அந்த சோறு வரைக்கும் வாங்கிட்டு போய் திங்காம இருந்தோம். 100 மில்லி ஊற்றுறான்.
ஆ, என்ன சொல்கிறீங்க?
அண்ணா பொடி போட்டுக்கலாமா?
இல்லை 100 மில்லி தண்ணி ஊற்று. இன்னும் கொஞ்சம் ஊற்று ஊற்று சொல்கிறேன்.
ஏய் 100 மணி அளந்து ஊத்துறா.
ஆ இன்னும் கொஞ்சம் ஊற்றுறா
அதாவது 100 மணி.
இல்லையே இல்லையே,
லேட்டாக. ம் போதுங்களா வர்றேன்.
இருந்தால் தானே அளக்க முடியும்.
நான் ஒரு ஹாய் சொல்ல, நான் வீடியோ கட் பண்ணிக்கலாம்.
பாய்.
ஆ.